விஜயவர்மன் மன்னருக்கு நீண்ட நாட்களாக கண் பார்வை தெரியவில்லை. ஆதலால் யார் ஒருவர் நாகலோகத்திற்கு சென்று நாகஜோதி என்ற பொருளை கொண்டு வந்து மன்னருடைய கண்களிலே பொருத்துகிறார்களோ அவர்களுக்கு இந்த நாட்டிலே யார் எதை கேட்டாலும் தருவதாக மன்னர் அறிவித்துள்ளார்.
நாகலோகத்திலே நாகஜோதி என்ற பொருளை கொண்டு வந்து என் தந்தை கண்களிலே பொருத்தினால் என் தந்தைக்கோ பார்வை கிடைத்து விடுமா? அதை எவர் கொண்டு வருகின்றார்களோ எதை கேட்டாலும் என் தந்தை தருவாராம். ஏன் இப்படி செய்தால் என்ன? அந்த நாகஜோதி பொருளை என் காதலர் கொண்டு வந்தால் என் தந்தைக்கு பார்வை கிடைத்த பிறகு என்னை என் காதலர் கேட்டால் கண்டிப்பாக என் தந்தை என்னையும் என் காதலரை சேர்த்து வைப்பார். இப்பொழுது நான் யாரை சந்திக்க வேண்டும்?
பாரா உசார், பாரா உசார், இளவரசம்மா, நம்ம ஒரு காவல்காரன் நானே அங்காலும் போய் விழுந்துட்டு ஏந்திருமா.
ஐயா ஐயா, நான் வாழ வழி நீதான் ஐயா செய்ய வேண்டும். உதவி செய்கின்றேன் என்று சொன்னால் காலை விடுகின்றேன் ஐயா.
நிச்சயமா உதவி செய்யற முதல்ல ஏந்திருங்கம்மா.
ஐயா, இன்றை ஒரே ஒரு நாள் இந்த சிறைச்சாலையை விட்டு என்னை விடுபட செய்ய வேண்டும் ஐயா.
என்னம்மா உதவி செய்யணும்?
முக்கியமான விஷயத்தை என் காதலிடம் சொல்லிவிட்டு மீண்டும் சிறைச்சாலைக்கே வந்தடைந்து விடுகின்றேன் ஐயா.
அப்படி என்றால் நான் சொல்வதை போல் நீங்கள் செய்ய வேண்டும்.
எப்படி ஐயா?
இந்த பாதாள சிறையிலே அதோ பார்த்தீர்களா ஒரு சிறை கதவு.
உண்மை.
அந்த சிறை கதவை திறந்தவுடனே அதன் உள்ளே ஒரு சுரங்கப்பாதை இருக்கும்.
பிறகு
அந்த சுரங்கப்பாதை வழியாக நீங்கள் சென்றால் அந்த பாதை அரவங்காட்டிலே கொண்டு போய்விடும்.
சென்றால் அப்படியா?
அந்த அரவங்காட்டோடு நம் நாட்டுடைய எல்லை முடிவடைகிறது.
சரி.
ஆள் நடமாட்டம் இல்லாத அந்த காட்டிலே தங்கிக் கொண்டு உன் காதலனை சந்தித்து விஷயத்தை சொல்லிவிட்டு மீண்டும் யாருக்குமே தெரியாமல் அதே சுரங்கப்பாதை வழியாக இந்த பாதாள சிறைக்குள் நீங்கள் வர வேண்டும்.
பிறகு ஐயா
அந்தி சாய்வதற்குள் வந்து சேர வேண்டும். இல்லை என்றால் என் வேலை போய்விடும் அம்மா.
ஐயா, இந்த நன்றியை என் உயிர் உள்ளவரை நான் மறக்கவே மாட்டேன்.
போயிட்டு வாங்கம்மா.
சென்று வருகிறேன் ஐயா.
உயிர் வாழ வேண்டும். எங்கேயாகிலும் சென்று என் உயிரை மாய்த்துக் கொண்டு விஜயா வந்து விட்டாயா?
ஐயா, நீங்கள் இறக்கக்கூடாது. நாம் இருவருமே சாக பிறந்தவர்கள் அல்லத்தான், வாழ பிறந்தவர்கள்.
உண்மைதான், உண்மைதான்.
அத்தான், நாம் இருவரும் சேர்ந்து வாழ்வதற்கு ஓர் வழி கிடைத்திருக்கின்றது.
இருவரும் சேர்ந்து வாழ்வதற்கு வழி கிடைத்திருக்கிறதா?
உண்மை.
அப்படி என்ன வழி இருக்கிறது?
எனக்காக நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வீர்களா?
உனக்காக என் உயிரையும் கொடுக்க காத்திருக்கிறேன்.
எனக்காக நீங்கள் நாகலோகம் செல்ல வேண்டும் அத்தான்.
நாகலோகம் போக வேண்டுமா?
நாகலோகத்திலே நாகஜோதி என்ற பொருள் இருக்கின்றது. அந்த பொருளை கொண்டு வந்து என் தந்தை கண்களிலே பொருத்தினால் என் தந்தைக்கோ பார்வை கிடைத்துவிடும். பார்வை கிடைத்த பிறகு உனக்கு என்ன தேவை என்று கேட்பார். பொன்னோ பொருளோ ஆடையோ ஆபரணமோ எதுவுமே தேவை கிடையாது.
உன் மகள் விஜயாதான் வேண்டும் என்று என்ன கேட்க வேண்டும். நீங்கள் கேட்ட பிறகு நாடு முழுவதும் பறைசாற்றிருக்கின்றார் என் தந்தை. கொண்டு வருபவருக்கு எதை கேட்டாலும் தருவதாக வார்த்தை மீறமாட்டார். நீங்கள் கண்டிப்பாக கொண்டு வந்து என் தந்தை கண்களிலே பொறுத்து என்ன கேட்டால் நாம் இருவரையும் சேர்த்து வைப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது அத்தான்.
நாம் இருவரும் சேர்ந்து வாழ்வதற்கு இதுதான் வழி என்றால் நான் இப்பொழுது புறப்படுகின்றேன் அந்த நாகலோகம்.
ஆகட்டும்,
நான் நாகலோகம் சென்று அந்த நாகஜோதி என்ற பொருளை எடுத்து வரும் வரையில் அரண்மனையில் எனக்காக பத்திரமா காத்துக்கிட்டு இருக்கணும்.
உங்களுக்காக வழி மீது விழி வைத்து காத்திருப்பேன் அத்தான்.
புறப்படு.
சென்று வாருங்கள் அத்தான்.
நிலையில் சாதாரண மனிதர்கள் எப்படி நாகலோகம் போக முடியும்? சரி, என்னுடைய காதலிக்காக நான் நாகலோகம் சென்றே ஆக வேண்டும். ஏதாயிலும் வழி இருக்கிறானே சென்று பார்க்கிறேன்.
சின்ன வீடா வரட்டுமா, இல்ல பெரிய வீடா வரட்டுமா? சின்ன வீடா வரட்டுமா? பெரிய வீடா?
நீ அதுக்கு கூட வேட்டி வச்ச நாயம்மா, நீ அதுக்கு கூட வேட்டி வச்ச நாயம்மா. எப்போதுமே ஒரே வீடுதான் எம்மா, நீ எனக்கு ரொம்ப நல்ல பேருதான்.
வணக்கம். பெண்ணின் பெருந்தக்கை யாவது கற்பெண்ணும் தீமை உண்டாக பெறும் என்ற வல்லவரின் சொல்லிக்கிற்ப நானும் இந்த நாகலோகத்திலே நாகராஜனுக்கு மகளாக நாகராணி என்ற பெயரோடு சீர சிறப்போடு வாழ்ந்து வரேன். ஆமா, இதுதான் வரலையே, என் தோழியை காண வேண்டுமே. அமுதா, அமுதா. ஆடை புனித
ஆடை முழுத நனைய நனைய மழையடிக்குதடி.
ஆடை முழுவதும் நனைய நனைய மழையடிக்குதடி.
கண்ணும் கண்ணாடி கால்களும் நாட்டி கைகள் வடக்கு வணக்கம் வணக்கம் கட்டான உடலழகி காந்தர்வ கண்ணழகி சித்தவ பறந்தவரும் சோக்க வைக்க சொல்லழகி பார்த்த பரவச காட்டும் பேசும் அதை போதை ஊட்டும். அப்படி இருக்க நாங்களோ நாகலோகத்தை சேரக்கூடிய நாகராணிக்கு தோழியாகி அமுதா குமுதா என பெயரோடு சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறோம். இருந்தாலும் சென்று வந்து விக்னராவது அம்மாவை பார்க்க வேண்டும். வாடி போகலாம்.
ஆமாக்கா, சீக்கிரம் போய்.
என்னடி ஆனந்தமா வர வேண்டிய அமுதா குமுதா எங்க போயிட்டாங்க? எங்க பேரையும் காணவில்லையே. ஏண்டி அமுதா குமுதா ஏண்டி
அம்மா எப்படி யாரு
நல்லா ரெடி. ஏண்டி உங்களை எங்கெல்லாம் தேடுது? எங்கதான் போறீங்க, எங்கதான் வரீங்க? ஒரு இடமா தங்குறீங்களா? என்ன
எல்லாம் உன்னதமா தேடிட்டு வரோம்.
நானும் உன்னதமா.
எங்க போயிருந்தீங்க? ஏண்டி அந்த தாழ்வு புதற்குள்ள தானே இருந்தீங்க?
ஆமாம்மா
நமக்கு விருப்பமான இடம் தானடி.
ஆமாம்மா
ஆமா, இருந்தாலும் இன்று என்ன நாள் தெரியுமா?
என்ன நாளுமா?
நாகதேவதைக்கு பூஜை செய்ய வேண்டும் அல்லவா?
ஆமா,
ஆமாம்மா.
ஆகையால நீங்கள் இந்த நாகலோகத்தை விட்டு பூலோகம் சென்று அங்குள்ள மலர்களை பறித்து வந்து இந்த நாகதேவதைக்கு பூஜை செய்ய வேண்டும்.
அதனால என்ன செய்ய வேண்டும்?
நீங்க இப்பொழுதே பூலோகம் செல்ல வேண்டும்.
என்னது என்னம்மா சொல்றீங்க?
பூலோகம் தானே செல்ல வேண்டும்.
பூலோகம் செல்ல வேண்டுமா?
ஆமா, மலரை பறிக்க.
எதற்காக? மலர பறிக்க. ஆஹா,
ஏண்டி அங்கு செல்லும் பொழுது எந்த ஆபத்தும் நேரக்கூடாது.
அப்படி
நாங்க தனியே போகணுமாம்மா?
நமக்கு எதிராக இருப்பது யார் தெரியுமா?
அந்த கருடனோ கீரியுதம்மா
அவங்க கண்ணில் மட்டும் ஆகப்படாதீங்க.
ஆகவே
அகப்படக்கூடாது.
என்ன அது மட்டும் கிடையாது,
படமாட்டோம்.
என்னம்மா
நம்மளால எந்த மாநிலம் ஆபத்து ஏற்படக்கூடாது.
கூடாது.
அவர்கள் வந்தா விட நம்ம ஒதுங்கி கொள்ள வேண்டும்.
ஆகட்டம்மா, உங்கள் உத்தரபடி ஆகட்டும்.
சென்று வரீங்களா? பத்திரமா போயிட்டு வாங்க.
போயிட்டு வரமா?
ஆகட்டும்.
சென்று வரமா. ஏண்டி பாரடி, அம்மா சொன்னபடி அதை தெரிஞ்சு பூலோகம் பூலோகம் போக வேண்டும். வாடி போகலாம்.
போகல வாங்கக்கா.
அடேங்கப்பா. ஆமா, எப்படியோ பூலோகம் வந்து விட்டோம். இங்க பார்த்தாய மலர்வனத்தை. ஆமா, பார்க்க பார்க்க பரவசம், பார்த்த பின்பு சந்தோஷம். இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஆடி பாடிக்கொண்டே மலரை பறிக்க வேண்டும். பறிக்கலாமா?
பறிக்கலாம்க்கா.
ஆகட்டண்டி. பூஜை கேட்ட பூவிதி நேற்று தானே.
பூஜை கேட்ட பூவிலே நேற்று தானே பூத்தது, பூத்தது யாரத பார்த்தது?
ஏண்டி? ஆமா, எப்படி அம்மா சொன்னபடி மலரை பறிச்சாச்சு, ஆரமாக தொடுத்தாச்சு. இப்பொழுது நாகலோகம் போக வேண்டி பாடி போகலாம். ஐயோ,
ஆஹா, அட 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 அட, எவ்வளவு அழகு, எவ்வளவு அழகு, எவ்வளவு அழகு! இறைவன் படைப்பிலே இப்படிப்பட்ட அழகை நான் பார்த்ததே கிடையாது கண்ணே. ஆய் செல்லம், I love you, I love யூன்னு சொன்னேன்.
செல்லம்மா, என்னது I love யூவா? ஏங்க, உன்னை முன்ன பின்ன பார்த்ததே கிடையாது. என்னை பார்த்த உடனே எப்படி அந்த வார்த்தை சொல்லுவேன்?
என்ன முன்ன பின்ன பார்க்கணும், அவ்வளவுதானே.
ஆமா.
இதோ பாரு, இதுதான் முன்ன.
ஐயோ ஐயோ, பின்னாடி காட்டாதீங்க, பிடிக்கல, பிடிக்காது.
இப்படி பார்த்தனா இது பின்ன. ஏன் உனக்கு பின்னாடி பிடிக்காதா? பெண்ணே, கட்டி அணைத்து ஒரு முத்தத்தை கொடுத்து விடு. நீ யார்? இந்த நாட்டைச் சேர்ந்தவள்.
என்னது உனக்கு மொத்தமா?
உண்மைதான்.
இங்க பாருங்க. ஆமா, நீங்க யாரு என்னன்னே தெரியாது. வந்த உடனே என்ன பார்த்த மொத்தம் கேட்கறீங்களே, உங்களுக்கு மொத்தம் கொடுக்க முடியாதுங்க.
ஏன் தர முடியாது?
ஆமா,
நான் யார் தெரியுமா? இந்த விஜய நாட்டிலே கொலை செய்வது, கொள்ளை அடிப்பது, உன்னை போன்ற அழகான பெண்ணின் கற்பை அழிப்பது இதுவே எனது கடமை.
கற்பழிப்பதா?
உண்மைதான், உண்மைதான்.
என்ன சொல்றீங்க? உங்களை பார்த்தாலே பயமா இருக்கு.
அது மட்டும் கிடையாது, ஓடு மீன் ஓடு, உரு மீன் வருமளவை காத்திருக்குமாம் கொக்கு. ஒரு வச்சு பிடிச்சிருக்க உன்னை இந்த பூலோகத்திலே நீண்ட நாட்களாக உன்னை பார்த்திருக்கிறேன். எப்படியாவது உன்னுடைய கற்பை அழிக்க வேண்டும் என்று உன்னை பின்தொடர்ந்தே வருகின்றேன்.
பின்தொடர்ந்து வரீங்களா?
இப்பொழுதுதான் அதற்கான நேரம் இருக்குது.
இங்க பாருங்க, மொத்தமா மலர்வனம் என்பது பெண்களுக்குரியது.
ஒரே ஒரு முத்தம்.
ஆண்கள் உங்களுக்கு என்னங்க வேலைங்க?
ஏன் மலரத்துக்கு ஆம்பளை வரக்கூடாதா?
வரக்கூடாதுங்க.
உங்களை போல மலரை பறிக்கலாம் விட்டு தான் நான் வந்திருக்கிறேன். உண்மையாதான் கட்டினத்து முத்தத்தை கொடுக்க முடியுமா முடியாதா?
கட்டி அழைத்து முத்தமா இங்க பாருங்க, நீங்க காண்பது பகல் கனவு, அது ஒரு காலம் பலிக்காது. வந்தவனை பார்த்து போன உனக்கு நல்லது, எனக்கு நல்லது. நான் வரேன்.
செல்லாம் ஏன் அப்படின்னு சொல்ற?
என்னங்க
உன்கிட்ட எப்படியாவது முத்தத்தை வாங்காம நான் இந்த இடத்தை விட்டு போக போறதா கிடையாது.
நீ நினைக்கிறது ஒரே ஒரு காலம் நடக்காது.
நடக்காதா?
ஆமா
நடக்கிறது நடக்காம இருக்காது, நடக்காம இருக்கிறது நடக்கவே நடக்காதுன்னு சொல்றியா?
ஆமாங்க.
யாரோ நீ, யாரோ நான், ஏனோ சந்தித்தோம், ஏனோ சம்மதித்தோம், நட்போ காதலோ நம்மை சேர்த்தது, தப்போ சரியோ இப்ப என்ன மட்டும் ஈர்த்தது.
ஐயோ,
எந்த உறவாக இருந்தாலும் இருக்கட்டும், வாழ்க்கையில் இன்பமோ துன்பமோ இது வந்தாலும் சரி, என் வாழ்க்கையில எப்பவுமே நீ மட்டும்தான் எனக்கு வேணும். ஒரே ஒரு முத்தம்
உன்னை பார்த்து எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலங்க.
பிடிக்கல.
பிடிக்காது.
ஓர கண்ணால என்ன ஓரங்கத்திரத்தான் அதை காட்டியே
ஐயா
ஓர கண்ணால ஓரங்கத்திரத்தான் அதை காட்டியே
ஐயா, நான் சொல்றது கேளுங்க.
பொண்ணு எட்டி பார்க்கிறா, எட்டி போகிறா.
அட பாவி,
அரியா வயசிலே அழகா சைஸிலே அண்ணன் நடந்து வர கரும்பு மண்ணு கதை போன சோக்கிலே கட்டி போன கேப்பிலே கத்தி கடலும் மண்ணு இருந்து காக்கிறா.
ஐயோ,
மீன போல அட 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 அட. ஆமா, இந்த எச்சையே இவ்வளவு ருசியா இருக்குது. உன் உடம்ப போட்டு துணி இல்லாம பார்த்தா எவ்வளவு ருசியா இருக்கும்.
என்னது முன்ன பின்ன பெண்களை பார்த்ததே கிடையாதா?
உன்ன மாதிரி பொண்ணுங்களை நான் இப்பதான் பாக்கிறேன். கட்டி எடுத்து ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்து விட்டா வாழ்க்கை இன்பமோ துன்பமோ எது வந்தாலும் உன் கூட மட்டும்தான் நான் இருப்பேன்.
இங்க பாருங்க, ஒரு பெண்களை பார்த்தேன் தாயாவும் தங்கையாவும் நினைக்க வேண்டியது.
ஒரு பெண்ணை பார்த்தா தாயாகவும் தமக்கே நினைக்க வேண்டும், ஒரு பொழுதும் தாரமாக நடக்கக்கூடாது நீ சொல்ற. பார்க்கிற பொண்ணையெல்லாம் தாயாகவும் தமக்கே நினைச்சா கடைசியில பொண்டாட்டி இந்த நாட்டுல யாருதான் பின்ன முத்தத்தை கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது.
அது முடியாது முடியாது முடியாத பேசுது.
ஐயோ என்னங்க
அது முடியாது முடியாது முடியாத பேசுது. அது பாரு முதல் பேசுகள் ஆடுவேன். அது பாரு முதல் பேசுகள் ஆடுவேன். அது வாடி முந்தால் தண்ணி அடிப்பேன்.
ஐயா வேணாங்க.
அது வாடி முந்தால் தண்ணி அடிப்பேன்.
ஐயா.